ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைய விற்பனை என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி 50-50ல் 10 கலரில் 10 கட்டு ஒயர் கேட்டிருந்தாங்க, அனுப்புகிறோம். டிஃப்ரெண்ட் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு க்ரீனும் ஒன்றா இருக்காது, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். பேரட் க்ரீன் ஒன்று, ஒன்று வந்து ஆப்பிள் க்ரீன். அதே மாதிரி இந்த ஆரஞ்சில் பாருங்கள், இது ஒரு ஆரஞ்சு, இது ஒரு ஆரஞ்சு, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அடுத்தது பிங்க்லேயும் கேட்டிருக்காங்க. டோட்டலாக 10 கட்டு 50-50 ஒயர்ஸ் கேட்டிருக்காங்க. இது ஒருத்தவங்க ஆர்டரு. இன்னொருத்தவங்க ஒயிட் கலரில் கிளாஸ் ஒயரு 7 கட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டீலக்ஸ் ஒயரில் ரெட் கலரில் 3 கட்டு கேட்டிருக்காங்க. இவங்க ஒரு 10 கட்டு ஒயர் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஆர்டர் அனுப்புகிறோம். அடுத்தது இது ஒரு ஹேண்ட்பேக், நம்ம சேனலில் போட்டிருப்பேன்ல, பிளாக் கலர் ஹேண்ட்பேக்கு நான் பேக் பண்ணிட்டேன். இது ஒருத்தவங்களுக்கு போகுது, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கட்டை பேகு, இது மார்னிங் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இதை வந்து அவங்க வந்து கேட்டோடனே இது வந்து பை பண்ணிக்கிட்டாங்க. இதுவும் நம்ம அனுப்புகிறோம். இது போக 3 கட்டை பேகு அவைலபிளில் இருக்குது. யாருக்காவது வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் வந்து கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் வாங்கிக்கோங்க. இது இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸான மெட்டீரியல்ஸ். உங்களில் யாருக்காவது மெட்டீரியல்ஸ் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.